நீங்கள் நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்யுங்கள், என் ரட்சிப்பு வரவும்.
என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது.
நீங்க அந்த நினைவை விட்டுட்டு நீங்க மாறி நீங்க நீ நியாயத்தையும் நீதியும் செய்தா இந்த கள்ளத்தனத்தையும் திருட்டையும் அந்த பொய்யையும் அந்த அவதூறு செய்கிற வார்த்தையில நீங்க மாறி நீங்கள் ரட்சிப்புக்கு நேராய் நீங்கள் நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்கள், என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. அல்லேலூயா. நீங்க கரெக்டா நீங்க தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நீங்க கர்த்தருக்கு வசனத்தை கீழ்ப்படிய ஆரம்பிக்கும் போது சில காரியங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கும். அது உங்க வாழ்க்கையிலே நீதி வெளிப்படுத்தும், ரட்சிப்பை வெளிப்படுத்தும். நீங்கள் கர்த்தரை அறிந்து கொள்ளவர் கொண்டவர்கள் என்பதை மற்றவர்களும் அறிந்து கொள்ளத்தக்கதாக. அவன் ரட்சிக்கப்பட்டிருக்கிறான், உண்மையாகவே அவனுக்குள் செத்த கிரியைகள் எதுவுமே காணப்படுகிறது இல்லை, பாரம்பரியங்கள் எதுவுமே காணப்படுகிறது இல்லை, எல்லாமே வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி நாலு பேர் சொல்ற அளவுக்கு உங்கள் ரட்சிப்புக்கு ஏதுவாகவும் உங்கள் நீதி வெளிப்படவும் சமீபமான காரியங்கள் நடக்கும். அல்லேலூயா.